Hi friends, welcome to Bala Cars. சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா ஃபஸ்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போட வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஃபேஸ்புக்கில் பார்த்துருந்தீங்கன்னா மறக்காம நம்ம பேஜை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. வாங்க இன்றைக்கான வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நீங்கள் வீடியோவில் பார்க்கக்கூடிய வண்டி என்னென்னு பார்த்தீங்கன்னா Eon dlite plus. லாஸ்ட்டாக நம்ம ஒரு வீடியோ பார்த்துருந்தோம், இயான் மேகனா ஒன்று பார்த்துருந்தோம். அந்த வரிசையில் இன்றைக்கி வந்து Eon dlite plus அப்படிங்கிற வண்டி தான் போகிறோம். வாங்க இந்த வண்டியை பற்றின ஃபுல் டீட்டெயில் எல்லாம் தெரிஞ்சுக்கலாம். இந்த வண்டி வந்து 2014 மாடல், சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. வண்டியோட ஃப்ரண்ட் சைடு லுக் எல்லாம் பாருங்கள், எந்த டென்ட் ஸ்க்ராச்சஸ் எதுவுமே இல்லை. அப்படியே வண்டியோட சைடு லுக்கும் பாருங்கள், டென்ட் ஸ்க்ராச்சஸ் எதுவுமே கிடையாது. வண்டி வந்து ஒரு ரெட் கலரில் வந்திருக்கு. Eon dlite plus வண்டியோட நேம் Eon dlite plus. வண்டி வந்து ஒரு பெட்ரோல் வண்டி. பேக் சைடு வியூவும் பாருங்கள், பேக் சைட்லேயுமே எந்த வித டென்ட் ஸ்க்ராச்சஸ் எதுவுமே இல்லை. வண்டி வந்து ஒரு ரெட் கலரில் வண்டி வந்து அருமையான கண்டிஷனில் இருக்குது. வண்டி எதுலேயுமே டென்ட் ஸ்க்ராச்சஸ் எதுவுமே இல்லை. சைடுக்கு நீங்கள் மறுபடியும் வேணால் பாருங்கள், எப்படி பார்த்தாலும் டென்ட் ஸ்க்ராச்சஸ் எதுவுமே தெரியாது. ஏன்னா வண்டி வந்து அவ்வளோ சூப்பரான கண்டிஷனில் வச்சுருக்காங்க. 2014 மாடல், சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. வண்டியில் வந்து இன்சூரன்ஸ் வந்து லைவாகவே தான் இருக்குது. இந்த வண்டிக்கு வந்து Name transfer மஸ்ட்டுன்னு சொல்லியிருக்காங்க கஸ்டமர். வண்டிக்கு வந்து நேம் ட்ரான்ஸ்ஃபர் வந்து மஸ்ட்டுங்கிறத மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதுபோக வண்டி வந்து கம்பெனி சர்வீஸில் தான் இருக்குது. 2014 மாடல், சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. வண்டியில் Insurance live இருக்குது. Name transfer must. வண்டியோட ரைட் சைடு வியூ பார்த்தீங்கன்னாலும் டென்ட் ஸ்க்ராச்சஸ் எதுவுமே கிடையாது. டயர் எல்லாமே ஒரு 70%க்கு மேலே தான் இருக்குது. ரெட் கலரில் வண்டி வந்து ஒரு ஷோரூம் கண்டிஷனில் தான் இருக்குது. வண்டியோட கிலோமீட்டரும் பார்த்தீங்கன்னா கம்மியாக தான் ஓடிருக்கு. அது ஒரு உங்களுக்கு இன்டீரியர் போகும்போது சொல்கிறேன். வண்டியோட கிலோமீட்டருமே ரொம்ப ரொம்ப கம்மியாக தான் ஓடிருக்கு. 2014 மாடல், சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. Eon dlite plus. வண்டியோட இன்டீரியர் பாருங்கள், ஃப்ளோர் மேட், கட் மேட் எல்லாம் போட்டிருக்காங்க. வண்டி சீட் கவர் கண்டிஷன் சூப்பரான கண்டிஷனில் இருக்குது. வண்டி வந்து கம்பெனி சர்வீஸில் இருக்குது. வண்டி வந்து 85,000 கிலோமீட்டர் ரன் ஆயிருக்கு. இன்பில்ட் மியூசிக் சிஸ்டம்லாம் வந்துடுது. வண்டி வந்து Company service. அதுபோக வண்டி வந்து Manual transmission. வண்டியோட டேஷ்போர்ட் அமைப்பெல்லாம் பாருங்கள், பேக் சைடு வியூ எல்லாம் பாருங்கள். பேக் சைடு சீட் கவர்லாம் அப்படி புத்தம் புதுசாக இருக்குது. பேக் சைடுமே ஃப்ளோர் மேட், கட் மேட் எல்லாமே போட்டிருக்காங்க. சீட்டெல்லாம் சூப்பரான கண்டிஷனில் இருக்குது. இந்த 2014 மாடல் சிங்கிள் ஓனர் கண்டிஷன் வண்டியில் வண்டிக்கு அவங்க கோட் பண்ணுற ப்ரைஸ் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 2,50,000 ரூபா சொல்கிறாங்க. இந்த ப்ரைஸ் ஃபிக்ஸட் ப்ரைஸான்னு பார்த்தீங்கன்னா இது வந்து ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாது, கட்டாயமாக negotiable தான். வண்டி பார்க்கக்கூடிய லொக்கேஷன் எங்கேன்னு பார்த்தீங்கன்னா சென்னை மடிப்பாக்கம். அவங்களோட காண்டாக்ட் நம்பர் எல்லாமே நாங்கள் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா வண்டியை நேரில் போய் செக் பண்ணி, மறக்காமல் ஒரு மெக்கானிக்கை கூப்பிட்டு போய் செக் பண்ணி வண்டி வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வண்டி வந்து மிஸ் பண்ணுறாங்க. 2014 மாடல், சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. 85,000 கிலோமீட்டர் தான் வந்து ரன் ஆயிருக்கு. ரேட்டு வெறும் 2.5 லட்ச ரூபா தான். மிஸ் பண்ணாமல் வண்டி வாங்கிக்கோங்க. இது போன்ற மீண்டும் ஒரு நல்ல அப்டேட் சந்திக்கலாம். நன்றி.